Hi friends, welcome to my style cooking channel. இன்றைக்கி நம்ம வீட்லேயே பன்னீரை பர்ஃபெக்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். பன்னீரை பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு ஒரு சின்ன டிப்ஸ் சொல்லியிருக்கேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்கள் வீட்டில் பன்னீரை ஒரு முறை செஞ்சு பாருங்கள், கொஞ்சம் கூட சொதப்பாமல் பர்ஃபெக்டாக வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எப்பவும் போல் உங்ககிட்ட ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நீங்கள் இன்னும் நம்ம சேனல் my style குக்கிங்கை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்லோட் பண்ணுற எல்லா ரெசிபியுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இப்போ வாங்க ரெசிபிக்குள்ளே போகலாம்.
பன்னீர் செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தை ஸ்டவ் மேலே வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு லிட்டர் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பன்னீர் செய்கிறதுக்காக ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா பன்னீரோடைய குவான்டிட்டி அதிகமாக கிடைக்கும். பாலை பாத்திரத்தில் சேர்த்ததுக்கப்புறமா ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்து சூடாக விட்டுடலாம். நெக்ஸ்ட் ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் கால் கப்லேயே பாதி கப் அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஏதாவது ஒரு கப்பு அப்படின்னா வந்துட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு அதில் கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி, கால் கிளாஸை விட பாதி அளவுக்கு வினிகர் சேர்த்துக்கணும். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பால் வந்து சூடாகி பொங்கி வருது பாருங்கள். பால் இன்னும் நல்லா வந்து பொங்கி வரட்டும். இந்த மாதிரி பால் நல்லா பொங்கி வந்ததுக்கப்புறமா இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இந்த பாலை வந்துட்டு இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாலை வந்து நல்லா சுண்ட காய்ச்சணும் அப்படின்ற அவசியம் இல்லை. ஜஸ்ட் பால் வந்து சூடாகி இந்த மாதிரி பொங்கி வந்தால் போதும். இப்போ பாலை கலந்து விட்டதுக்கப்புறமா நம்ம ஏற்கனவே வினிகரையும் தண்ணியையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கோம்ல, அந்த மிக்சரை வந்துட்டு கொஞ்சமாக இந்த பால் கூட சேர்த்து கலந்து விடுங்க. வினிகர் அண்ட் தண்ணி மிக்சரை எடுத்த உடனே நிறைய சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடாதீங்க, கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஏன்னா சம்டைம் வந்து கொஞ்சமாக சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணி விடும்போதே பால் வந்து இந்த மாதிரி நல்லா திரிஞ்சிடும். ஒரு சில நேரத்தில் வினிகர் ப்ளஸ் தண்ணி மிக்சரை வந்துட்டு எல்லாத்தையுமே சேர்த்தா தான் பால் வந்து திரியும். அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சமாக சேர்த்து மிக்ஸ் பண்ணி விடும்போதே பால் நல்லா திரிஞ்சிடுச்சு அப்படின்னா மீதி இருக்கிற தண்ணி வினிகர் மிக்சரை பாலில் சேர்க்கணும் அப்படின்ற அவசியம் இல்லைங்க. இப்போ நல்லாவே வந்துட்டு பன்னீர் நல்லா பிரிஞ்சு வந்திருக்கு. சப்போஸ் உங்ககிட்ட வினிகர் இல்லை அப்படின்னா அதுக்கு பதிலாக ஒரு பெரிய சைஸ் லெமனோடைய ஜூஸை எடுத்துட்டு அது கூட கால் கிளாஸ் அளவுக்கு தண்ணி சேர்த்து அந்த மிக்சரை கூட பால் கூட சேர்த்து பாலை நீங்கள் திரிய வைக்கலாம். பால் இந்த அளவுக்கு நல்லா திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறமா இப்போ இந்த பன்னீரோடைய சூடை அப்படியே ஆற விட்டுடலாம். சூடோடு இருக்கும்போதே நம்ம இந்த பன்னீரை வடிகட்டி புழிய முடியாது, அதுக்காக சூடு ஆறட்டும். பன்னீரில் நிறைய ரெசிபிஸ் நம்ம செய்யலாம். ஆல்ரெடி நம்ம சேனலில் பன்னீரை வச்சு நிறைய ரெசிபிஸ் நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். அந்த ரெசிபியோட லிங்க் எல்லாத்தையுமே இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன், செக் பண்ணி பாருங்கள். பன்னீரோடைய சூடு ஆறுனதுக்கு அப்புறமா ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் இந்த மாதிரி ஒரு ஜூஸ் ஃபில்டர் வச்சுட்டு அந்த ஜூஸ் ஃபில்டர் மேலே ஒரு காட்டன் கிளாத் போட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க பன்னீர் இருக்குல்ல, அதை எல்லாத்தையுமே அந்த காட்டன் கிளாத்தில் வந்து இந்த மாதிரி ஊற்றிடுங்க.
ஊற்றிட்டு அந்த பன்னீரில் இருக்க தண்ணியை எல்லாத்தையுமே வடிகட்டிக்கலாம். இப்போது இந்த பன்னீரை வந்துட்டு ஒரு டைம் தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணிக்கலாங்க. நான் வந்துட்டு வினிகரை யூஸ் பண்ணி பால் திரிய வச்சுருக்கேன். அதனால் ரொம்ப வந்து இந்த பன்னீரை கழுவணும் அப்படின்ற அவசியம் இல்லை. சப்போஸ் நீங்கள் லெமன் ஜூஸ் வச்சு பால் திரிய வச்சிங்க அப்படின்னா ஒரு நாலுலேருந்து அஞ்சு டைம் நல்லா வந்து க்ளீனாக தண்ணி ஊற்றி வாஷ் பண்ணிக்கோங்க. தண்ணி ஊற்றி நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா இப்போது இந்த பன்னீரில் இருக்க எக்ஸஸான தண்ணீரையும் இந்த மாதிரி நல்லா வந்து புழிஞ்சு விட்டு தண்ணியை வந்து வடிகட்டிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த பன்னீரை நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு நம்ம rasagulla லாம் செய்யும்போது பன்னீரை வந்துட்டு கையால் நல்லா அழுத்தி பிசைஞ்சு நல்லா சாஃப்டாக பிசைவோம்ல, அந்த மாதிரி இந்த பன்னீரை வந்துட்டு கையால் அழுத்தி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். பாருங்கள், வீடியோவில் காமிக்கிறேன்ல, இந்த மாதிரி கையால் பன்னீரை நல்லா அழுத்தி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சிக்கணும். நம்ம கையினுடைய அடிப்பகுதியை யூஸ் பண்ணி இந்த மாதிரி நல்லா அழுத்தி விட்டு சாஃப்டாக பிசைஞ்சிக்கோங்க. உள்ளங்கையை யூஸ் பண்ணி பிசையக்கூடாது. பன்னீரில் அங்கங்கே கொஞ்சம் கூட கட்டி கட்டியாக இல்லாமல் நம்ம பிசைய பிசைய நல்லா மாவு கன்சிஸ்டன்சிக்கு வரும். அந்த அளவுக்கு நல்லா பிசைஞ்சதுக்கு அப்புறமா இப்போ இந்த பன்னீரை வந்துட்டு உருண்டை ஷேப்பில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இந்த மாதிரி பன்னீரை உருண்டை ஷேப்க்கு ரெடி பண்ணதுக்கப்புறமா இந்த பன்னீரை வந்துட்டு ஒரு காட்டன் கிளாத்துக்குள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி துணியை வச்சு மூடிடுங்க. நெக்ஸ்ட் இந்த பன்னீர் மேலே வெயிட் போட்டு ஒரு மணி நேரம் அப்படியே செட்டாக விட போகிறோம். அதுக்காக பன்னீரில் இருக்க தண்ணி வந்து வடிகிற போல் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நான் வந்துட்டு ஸ்டீமரில் தான் வந்துட்டு பன்னீரை வந்து செட் பண்ணி வைக்க போகிறேங்க. ஸ்டீமர் மேலே வந்துட்டு பன்னீரை வச்சுட்டு நம்ம வந்து பன்னீர் வந்து உருண்டை ஷேப்பில் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஸ்கொயர் ஷேப்பில் வர போல் இந்த மாதிரி கையை வச்சு அழுத்தி விட்டுக்கோங்க. பன்னீரை பர்ஃபெக்டாக செய்கிறதுக்கு நான் ஒரு டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருந்தேன்ல, அது என்ன அப்படின்னா பன்னீரை வந்துட்டு நம்ம வடிகட்டி அதில் இருக்கிற தண்ணி எல்லாமே புழிஞ்சிட்டு பன்னீரை பிசையாமல் டைரெக்டாக நம்ம இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்க்கு வர போல் கையால் அழுத்தி விட்டுட்டு அது மேலே வெயிட் போட்டு நம்ம வைக்கிறத விட இந்த வீடியோவில் சொல்லியிருக்க போல் பன்னீரை நல்லா சாஃப்டாக வர வரைக்கும் பசைஞ்சிட்டு அதுக்கப்புறமா இந்த பன்னீரை வந்துட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்க்கு வர போல் கையால் ப்ரெஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இந்த பன்னீரை வந்துட்டு காட்டன் கிளாத்தால் க்ளோஸ் பண்ணிவிட்டு மேலே வெயிட் போட்டுட்டு கொஞ்ச நேரம் செட்டாக விட்டுட்டு அதுக்கப்புறமா பாருங்கள், கடையில் வாங்குகிற அதே டெக்ஸ்சரில் நல்ல சாஃப்டான பன்னீர் வீட்லேயும் செய்யலாம். இப்போவே பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் பன்னீர் வந்துட்டு பர்ஃபெக்டான ஒரு டெக்ஸ்சரில் இருக்குது. ஆனால் இப்போது இந்த பன்னீரை வந்துட்டு நம்ம கட் பண்ணோம் அப்படின்னா அது செட் ஆகாமல் கட் பண்ணுறதுக்கு வராது. அதனால் பன்னீரை வந்துட்டு இப்போது காட்டன் கிளாத் வச்சு இந்த மாதிரி மூடி போட்டு மூடிட்டு இது மேலே வெயிட்டாக வந்துட்டு ஏதாவது ஒரு பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி இது மேலே வச்சிடுங்க. எந்த அளவுக்கு நம்ம வெயிட்டாக பாத்திரம் வந்து இந்த பன்னீர் மேலே வைக்கிறோமோ அந்த அளவுக்கு இந்த பன்னீர் வந்து நல்லா ஒன்றோட ஒன்று பிரியாமல் செட் ஆகி வரும். அதே போல் அந்த பன்னீரில் இருக்க எக்ஸ்ட்ரான தண்ணி எல்லாமே ஃபில்டர் ஆகிடும். பாருங்கள், இந்த மாதிரி பன்னீர் மேலே வெயிட் வச்சதுக்கப்புறமா இப்போது இதை வந்துட்டு நம்ம ஒரு மணி நேரம் அப்படியே செட் ஆக விட்டுடலாம். ஒரு மணி நேரம் செட் ஆக விட்டோம் அப்படின்னா பன்னீர் வந்து ஒன்றோட ஒன்று நல்லா செட் ஆகி கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக வரும். ஒரு மணி நேரம் பன்னீரை செட்டாக விட்டதுக்கு அப்புறமா இப்போ அது மேலே வச்சுருக்க வெயிட்டை எடுத்துட்டு பன்னீரை வந்துட்டு ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள்.
பன்னீரில் இருக்க தண்ணி எல்லாத்தையுமே ஃபஸ்ட்டே நான் நல்லா புழிஞ்சு எடுத்துட்டேன்றதால பன்னீர்லேருந்து தண்ணி வந்து எக்ஸ்ட்ரா எதுவுமே ஃபில்டர் ஆகலை. நம்ம கடையில் வாங்குகிற பன்னீரோடைய டெக்ஸ்சர்லேயே இருக்குது பாருங்கள். இதை கட் பண்ணுறதுக்குமே ஈஸியாக வரும், நல்லா செட் ஆகி இருக்கும். ஒரு மணி நேரம் தான் செட் ஆக விடணும் அப்படின்ற அவசியம் இல்லை. நீங்கள் ஒரு டூ ஹார்ஸ் த்ரீ ஹார்ஸ் கூட செட் ஆக விடலாம். இப்போது பன்னீரை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக வரும், நல்லாவே செட் ஆகி இருக்குங்க. இந்த வீடியோவில் சொல்லியிருக்க ஸ்டெப்ஸ் எல்லாத்தையுமே அப்படியே ஃபாலோ பண்ணி செஞ்சு பாருங்கள். பன்னீர் நல்லா சாஃப்டாக வரும், கொஞ்சம் கூட ஹார்டாக இருக்காது. அதே போல் பன்னீரை நம்ம வீட்டில் ரெடி பண்ணுறோம்ல, ஹார்டாக இருக்காதா சாஃப்டாக இருக்குமா அப்படின்னு நீங்கள் யோசிக்கலாம். கொஞ்சம் கூட அந்த டவுட் உங்களுக்கு வேண்டவே வேண்டாம். பன்னீர் வந்து நல்ல சாஃப்டாக இருக்கும், கொஞ்சம் கூட ஹார்டாகவே இருக்காது. நான் இன்றைக்கி பன்னீர் செய்யறதுக்காக ஒரு லிட்டர் ஃபுல் க்ரீம் மில்க் எடுத்துக்கிட்டேங்க. அதில் டூ ஹண்ட்ரட் கிராம் அளவுக்கு பன்னீர் எனக்கு கிடச்சிது. நம்ம வீட்டிலே செய்கிற இந்த பன்னீரை வந்துட்டு ஒரு டூ டு த்ரீ டேஸ் மட்டும் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு மேலே ஸ்டோர் பண்ண வேண்டாம். பன்னீரை ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணதுக்கப்புறமா நான் ஒரு பன்னீர் பீஸை எடுத்து நான் அழுத்தி காமிக்கிறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்குது அப்படின்னு. அவ்வளோதாங்க, கடையில் வாங்குகிற போலவே பன்னீரை வீட்டையே ஹைஜெனிக்காக ஹெல்த்தியாக செஞ்சாச்சு.
இந்த வீடியோவில் பன்னீரை வீட்லேயே பர்ஃபெக்டாக செய்யறதுக்கு நான் சொன்ன டிப்ஸ் அண்ட் எக்ஸ்ப்ளனேஷன் உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா அந்த வீடியோவுக்கு மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் எந்த அளவுக்கு லைக் பண்ணுறீங்களோ அந்த அளவுக்கு இந்த வீடியோ எல்லாருக்குமே ரீச் ஆகும். வீடியோக்கு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ரிலேட்டிவ்ஸ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கும் இந்த ரெசிபி ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே போல் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியோட நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.